நான் என் தூண்டில் வந்து முயங்க தூண்டில் தான் இருக்கும். அது சூப்பராக இருக்கும், பார்த்துக்கலாம். நல்ல மழை வருது.
தூண்டி அழகாக கட்டியிருக்கீங்க. அது என்னதுன்னு அது மயில் மயில் இதா அது? நீங்கள் வெயிட் யூஸ் பண்ண மாட்டீங்க? போல்டு ஏதாவது அடியில்?
அதுதான் மணி இருக்குல்ல, மணி ஐயா இருக்குல்ல.
ஆ, அது இருக்குது, அது வெயிட் இருக்கும். சூப்பர். சின்ன சின்ன ஒன்று தான் மாட்டுது.
இது பெருசெல்லாம் வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், சர்ன்னு இதுதான். இது வேஸ்ட். இது ஆற்றுலேயே வளரட்டும், சின்னதாக இருக்குது. இது வந்து மணி தான் கட்டணும்.
நீங்கள் மண்புழு கோக்கிறதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணே. இப்படி தான் கோக்கணுமா? ஜிக்ஸாக்காக கோக்கணும்.
அப்போ தான் முள் தெரிய வருது.
இல்லை, நான் எப்படின்னா அப்படியே அப்படியே உள்ளே விட்டுருவேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வெளில தள்ளி தள்ளி போடுறீங்கல்ல, அது மாதிரி போட மாட்டேன். இப்படி தான் போடணும்.
அதெல்லாம் முடியாது. இப்படியெல்லாம் போடலாம். இப்படி போட்டாலும் இப்படி போட்டாலும் அது டைம் தான்.
இப்போ பெரிய மீன்னா டக்குன்னு அப்படியே கவிங்க உடனே.
ஆமாம், சிலேப்பிலாம் அங்கே மற்ற மீன்
இப்போ பெரிய மீன்னா நீங்கள் போட்டிருக்க மாதிரி போட்டால் டக்குன்னு உடனே முழுங்கிரும்.
பல பெரிய மீன் இதெல்லாம் சின்னதாக தான் இருக்குது. பெருசெல்லாம் போடுறதுக்கு
பொறுமையாக பொறுமையாக குறிக்கும்.
ஆமாம், பெருசெல்லாம் சர்ன்னு ஈத்துட்டு போகும். வாயில் வச்சுட்டே இருக்கும். அடிச்சோம்னா ஈத்துக்கும் அது பார்த்தீங்கன்னா.
நீங்கள் போகிற மாதிரி போட்டால் மண்புழு நிறைய வேணும் மாட்டுக்கு. நீங்கள் போனால் நான் ஒரு புழு வச்சு அந்த லெங்க்த்தை வச்சு நான் ஒரு 3-4 டைம் போடுவேன்.
இருக்கு.
நீங்கள் ஒரு புழு வச்சு வந்து ஒரு 2-3 டைம் போடுவீங்க.
புதுசாக ஃபஸ்ட்டு போடக்குள்ள ஒரு இடத்துல போய் போட்டோம்னா தான் அந்த மண்புழு வாடகைக்கு மீன் வரும்.
ம் ம்.
இல்லைன்னா சின்னது தான்.
சின்னது அந்த இதில் ஓரத்தில் மீன் நிற்கிது நிறையா. உட்காந்துக்கிட்டோம்னா நைஸாக வரும். அது
என்ன 1.5 கிலோ வருமான இது? 1.5 கிலோ 1 கிலோ வரும்.
ஒரு கிலோ தான் வரும். ஏன்னா 1.5 கிலோ ஜிலேபி பிடிச்சோம்னா 1 கிலோ இருக்கும், அரை கிலோ வேஸ்ட்டு போயிடும்ல.
வேஸ்டேஜ். ஆந்திரா ஜிலேபி உங்களுக்கு இன்னும் மாட்டலையாட்டுக்கு.
அது வெளியே வர மாட்டேங்குது. நைட்டு சாயந்தரம் ஆனால் வெளியே வரும். நாங்கள் அந்தாண்ட போவோம், அந்தாண்ட சின்ன சின்னதாக மாட்டுது நிற்கிறதாங்க. அது கிட்ட வர வெளில வரும்.
ஆ அதான் அந்த பெரிய மீன் வருது. கரெக்டாக அந்த குஞ்சு மீனும் லைனாக வந்து அது அப்படியே உள்ளே வந்து அந்த குழியில் வந்து உட்காருது.
இவர் இதுவும் பெருசு தான், இதுவும் பெருசு பெருசு.
அப்புறம் அந்த குஞ்சு மீன் எல்லாம் உள்ளே வந்து படுத்துக்குது. பெரிய மீன் பயப்படாமல் வருதுண்ணா அது. 20 30 மீன் கிட்ட.
இந்த இடத்துல இதே சிலேபி ஒரு 8 சிலேபி அடித்தேன்
ஆ
போதும் அன்னைக்கு சரியான வேட்டை. இந்த இடத்துல உட்காந்து உட்காந்து தண்ணி போயிட்டே இருந்துங்களா, நல்ல தூண்டில் பெருசு, அது ஸ்டிக்கு இல்லை வேறு.
ஆமாம், அந்த குச்சி சொன்னீங்க அதுவா?
ஆமாம், அது செம்மையாக இருக்கும். இங்கேருந்து அங்கே அது வரைக்கும் போவோம்.
இந்த அந்த முள்ளு முள்ளாக வச்சுருப்பாங்களா, அந்த குத்து மீன் குத்துறது அதெல்லாம் உங்கள்கிட்ட இல்லையா?
இங்கே குத்துற அது செட் பண்ணல இன்னும், அதெல்லாம் இருந்தது உடஞ்சிருச்சு.
கம்பியால் முள்ளு முள்ளாக இருக்கும்ல. அந்த பெரிய மீனை பாருங்க, அந்த பெரிய மீன் பாருங்கள். ரெண்டு மீன் ரெண்டும் பெருசு தான்.
அது சைக்கிள் நம்ம வீட்டில் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிக்கணும்.
ஆமாம், அதுதான் வச்சு குத்துறாங்க.
கொஞ்சம் பெருசு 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 பெருசு. இன்னும் 2 கொத்து கொத்துது. மூணாவது கொத்தில் வாய் வச்சுட்டே போச்சுன்னு அடிச்சிருது. இங்கே வருது பார்ப்போம். வாயில் மாட்டிக்கிட்டு வருவல. ஜிலேபி இப்படி கூட பண்ணும். ஜிலேபி வாயை வச்சுக்கிட்டே நிற்கும், கொத்திக்கிட்டே.
இன்னும் முழுங்கல.
பூச்சி காலி பண்ணிடுச்சு. இந்த ஆற்று மீன் மட்டும் சத்தம் போடக்கூடாது, ஏஞ்சி நிற்கிது. அப்படியே உட்காந்து பொறுமையாக பிடிச்சோம்னு வச்சுக்கலாம், செம்மையாக பிடிக்கும்.
வந்துடும். ஆமாம்,
ஏரி மீன் எப்படி வேணாலும் பிடிக்கலாம், சவுண்டுக்கு அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏரி மீன் மட்டும் நம்ம எப்படி போட்டாலும் தூண்டிலுக்கு பறித்து
இப்போ இந்த பள்ளத்தை வந்து அப்படியே இந்த குழி நோண்டி இதில் வந்து அடைஞ்சிக்குமா? நைட்டில் வந்து அடைஞ்சிக்கும்.
நைட்டில் வந்து அடைஞ்சிக்கும். அப்படியே அது வந்து ஒரு 5-6 உருப்படி.
ஆனால் இந்த லைன் ஃபுல்லாகவே பள்ளம் நோண்டி இருக்குண்ணா அப்படியே.
ஆமாம், நிறையா இருக்கும்.
இதாவது கொஞ்சம் சின்ன பள்ளமாக இருக்குது.
அது ரெக்கை 2 ரெக்கை எதுக்கு இருக்குது? ரெக்கையை பறித்து பறித்து
ரெக்கையால் அந்த வாயால் அள்ளி அள்ளி இப்படி வெளில துப்புறதாட்டுக்கு.
ரெக்கையில் தள்ளி விடும்.
இதை விட பெரிய குழி அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல பரவாயில்ல.
ம்.
சரி, நான் கூட அந்த குழிக்கு வரவங்க தான் சும்மா நோண்டி வச்சுட்டு உட்காந்துருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இன்னொரு சிலை பார்க்குறீங்களா?
மீனோட
அந்த பனைமரம் சிலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
பனையரி கண்டை
ஆ, அது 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 இப்படி தான் அங்கே ஏரியில் இந்த மாதிரி பள்ளம் பறித்து வைக்கும்.
அதுவும் பண்ணுங்களா?
அது செம்மையாக பறிக்கும். அது நடந்தே போகும். வெளியில் விட்டால் இப்படி போகும் அப்படியே. அது இது நல்லா மீன் நிற்கிறது சரியான பிளேஸ் அது.
இல்லை, இப்போ இருட்ட இருட்ட மீன்லாம் ஓரத்துக்கு வருது. இப்போ நிலா வெளிச்சம் இருந்தா வச்சிங்களேன், சூப்பராக பிடிக்கலாம் உட்காந்து.
இன்றைக்கி வந்து சிவராத்திரிங்க. இது இன்றைக்கி வந்து இது என்னது சிவராத்திரியா?
இல்லை, நிலா வரும் இன்னைக்கு.
இன்றைக்கி என்னது
தெரியல, என்னன்னு தெரியல. அன்னைக்கு பிடிச்சிட்டு இருந்தேன், இருட்டினதுக்கப்புறம் நல்லா மாட்டினுச்சு.
சிவராத்திரி?
கண்ணு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு போடுறதுக்கு மீன் பிடிக்க கண்ணு தெரியல. அப்புறம் ஏஞ்சி போயிட்டேன்.
மீன் சாப்பிடாது வந்து தண்ணி நின்றுக்குச்சு.
இது ஆந்திரா ஜிலேபி இப்படி தான் இருக்குமா? நான் நினச்சேன் இது பொம்பளை மீன் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளா.
ஆந்திராது.
இதுதான் அப்படி இப்போ பிங்க் கலரில் இருக்கும், ரோஸ் கலரில்.
ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தியா? எடுத்துட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை, எனக்குலாம் வேணாம்,
எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா இல்லையா?
நல்லாயிருக்கு. ஏன்னா 1/4 கிலோ வருமா இது?
ம்.
சூப்பர்.
இந்த மீன் எங்கே வச்சுட்டு வந்துட்டோம்னா இங்கே தான்.
இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்குது.